நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, உடனே விண்ணப்பிக்கோங்க. நம்ம எல்லாம் எதிர்பார்த்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. 156 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. BIS current notification 2025 வேலை வாய்ப்பான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Bureau of India Standards recruitment job வேலை வாய்ப்புங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். கான்ட்ராக்ட் பேசிக் ஜாப்பாக இருந்தாலுமே வந்து இந்த வேலை வாய்ப்பு அதிகபட்சமான சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. இந்த இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறோம்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 156 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்டெக் முடிச்சிருக்கவங்க, பிடெக் முடிச்சிருக்கவங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தாராளமாக. இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 65 வயசு கொடுத்துருக்காங்க. 65 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் வந்து பெர் மந்த்துக்காக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் தான் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் நாலேஜ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இது வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டை சம்மந்தப்பட்டதில் குவாலிஃபிகேஷன் இருந்துன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நேர்முக தேர்வு வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நில், அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேசிக் வேலை வாய்ப்புக்கு நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/4/2025 ஏப்ரல் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/5/2025 மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படி உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.